வணக்கம் நண்பர்களே. நம்ம உடம்புல ஆயிரக்கணக்கான நரம்புகள் இருக்குது. இந்த நரம்புகள் தான் நம்மளுடைய மூளைக்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு ஆணையையும் உடம்புக்கு எல்லா பகுதிகளுக்கும் கொண்டு சேர்க்கக்கூடிய வேலையை செய்யுது. ஆனால் ஸ்ட்ரெஸ்ஸு, சரியான உணவு இல்லாமல், வயது அதிகரிப்பு, சர்க்கரை நோய், விட்டமின் குறைவு, இதையெல்லாம் இந்த நரம்புகளை பாதிப்பை ஏற்படுத்துது. இதைத்தான் நம்ம சீர்படுத்தலைன்னா கால்வலி, கை கால் மரத்து போதல், துடிப்பு, தலை சுற்றுதல், இந்த மாதிரியான பல பிரச்சனைகள் ஆரம்பத்தில் வர ஆரம்பிக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் நரம்புகளை பலப்படுத்தக்கூடிய பழங்கள், கீரைகள், பருப்பு வகைகள், எண்ணெய்கள், விதைகள், நட்ஸ், இது எல்லாத்தையும் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நரம்புகள் பலம் பெறதுக்கு நமக்கு தேவையான விட்டமின்ஸ்கள் என்னங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். அதாவது விட்டமின் B12ங்க, இது நரம்பு பாதையை பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசம். அடுத்து விட்டமின் B6 வந்து நரம்பு சிக்னலை ஃபாஸ்ட்டாக கேரி செய்கிறதுக்கு உதவி பண்ணக்கூடியது. அடுத்து மெக்னீஷியம் மற்றும் கால்சியம்ங்க, இது நம்மளுடைய மசில்ஸ் எல்லாத்தையும் நல்லா டைட்டாக வச்சுக்கிறதுக்கும் கை கால்களை வந்து நல்லா துடிப்பாக வச்சுக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. அடுத்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட், இது நரம்பில் ஏற்படக்கூடிய அந்த டேமேஜ் எல்லாத்தையும் ரிப்பேர் செய்கிறதுக்கு இந்த ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உதவி பண்ணுது. அடுத்து விட்டமின் இ மற்றும் விட்டமின் சி வந்து ஆக்சிடேஷன் வந்து குறைத்து நரம்பை பாதுகாக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. இப்போ நம்ம மேலே சொன்ன அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே நமக்கு ரொம்ப முக்கியமானவை. இவை வந்து என்னென்ன பழங்களில் வந்து இருக்குதுங்கிறத பார்க்கலாம். அதாவது நரம்புகளை பலமாக்கக்கூடிய டாப் 10 ஃப்ரூட்ஸ் வகைகளை பார்க்கலாம். அதில் முதலாவது வந்து வாழைப்பழங்க. வாழைப்பழத்தில் வந்து அதிக அளவில் பொட்டாசியம் இருக்குது. ஸோ நரம்புகளை தளராமல் வச்சுக்கிறதுக்கு இது உதவி பண்ணுது. ஏன்னா வயது முதிர்ந்தோர்களுக்கு நரம்பு தளர்ச்சி வந்து ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ அவங்களால நடக்கக்கூட முடியாது, நிற்கும் போதே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வாழைப்பழம் உதவியாக இருக்குது. அடுத்து மாதுளம் பழம்ங்க, இது ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறதுக்கும் நரம்புல ஏற்படக்கூடிய வலிகளை குறைக்கிறதுக்கும் உதவி பண்ணுது. அடுத்து அவகேடோ. அவகேடோவில் வந்து vitamin E plus good fat வந்து இருக்குது. ஸோ வந்து அது டேமேஜாக இருக்கக்கூடிய நரம்புகளில் ஏற்படக்கூடிய அந்த டேமேஜுகளை வந்து ரிப்பேர் செய்கிறதுக்கு இந்த அவகேடோ பழம் வந்து உதவி பண்ணுது. அவகேடோ வந்து நம்ம உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகளையும் கரைச்சி நம்ம உடம்புக்கு தேவையான நல்ல கொழுப்புகளையும் கொடுக்கக்கூடியது. திராட்சை பழங்க. திராட்சை பழம் நம்ம நரம்பில் ஏற்படக்கூடிய வலி, வீக்கம் இது எல்லாத்தையும் குறைக்கும் சக்தி கொண்டது. இதில் வந்து நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்டு, விட்டமின்ஸ்க்கு, எல்லா மினரல்ஸ் இது எல்லாமே வந்து திராட்சை பழத்தில் இருக்குது.
நம்ம ஃப்ரெஷ்ஷான திராட்சை பழம் கிடச்சா நீங்கள் டெய்லி சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா உலர் திராட்சையை எடுத்து நைட்டு தண்ணியில் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு தேவையான எனர்ஜி, விட்டமின்ஸ், மினரல்ஸ் இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நம்ம நரம்பும் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். அடுத்து சீத்தாப்பழம். சீத்தாப்பழத்தில் கால்சியம் அண்டு மெக்னீசியம் காம்போ வந்து இருக்குது. இது நம்மளுடைய எலும்புகளை வலிமைப்படுத்துறதுக்கும் நம்ம நரம்புகளை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் உதவி பண்ணும். இந்த சீத்தாப்பழம் பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப எளிமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த சீத்தாப்பழம் வந்து புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கும் தன்மை கொண்டது. அதாவது புற்றுநோய் செல்களை அதாவது தடுக்கக்கூடியது இந்த சீத்தாப்பழம். இது வந்து நம்மளுக்கு ஈஸியாகவும் கிடைக்கும், எளிதாகவும் கிடைக்கும். நம்ம வீடுகளிலே வந்து நிறையா வீடுகளிலே வந்து காய்க்கக்கூடியது. ஆனால் நம்மளுடைய இந்த சீத்தாப்பழத்தோட அருமை தெரியாமல் நம்ம பறிக்காமல் விட்டுருவோம். அணில் தான் இதை சாப்பிட்டுட்டே இருக்கும். இது வந்து புற்றுநோய்களை தடுக்கக்கூடிய வல்லமை கொண்டது. இதுலேயும் நிறையா வந்து மெக்னீசியம், கால்சியம் சத்து இருக்குது. நம்மளுடைய எலும்புகளையும் நரம்புகளையும் பலப்படுத்தக்கூடியது. அடுத்து உணவு அப்படின்னு பார்த்தோம்னா ஆலிவ் ஆயிலுங்க. ஆலிவ் ஆயில், டேட்ஸ் இது எல்லாமே வந்து உடல் சூடை குறைக்கக்கூடியது. நம்மளுடைய நரம்பை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதுக்கு உதவி பண்ணுது. நம்ம முடிஞ்ச அளவு ஆலிவ் ஆயிலை அவ்வப்போது உணவில் சமைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணோம்னா நம்மளுடைய ஹெல்த் வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்கலாம், ஆரோக்கியமும் கூட செய்யும். அதாவது இப்போ ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறவங்க வீட்டிலலாம் ஆலிவ் ஆயிலை வந்து யூஸ் பண்ணால் அவங்களுக்கு இதயம் பாதுகாக்க முடியும். அதே மாதிரி இப்போ கொழுப்பு எல்லாமே கரைக்கக்கூடிய சக்தி இந்த ஆலிவ் ஆயிலுக்கு இருக்குது. மற்ற எண்ணெயை விட ஆலிவ் ஆயில் எண்ணெய் வந்து யூஸ் பண்ணுறது மிகச்சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி பேரிச்சம்பழம் எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அதை பற்றி சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இரும்பு சத்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுடைய நரம்புகளை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு பேரிச்சம்பழம் உதவியாக இருக்கும். அதனால் ஒரு நாளைக்கு 2 பேரிச்சம்பழம் சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப போதுமானதாக இருக்கும். அடுத்து நம்ம நரம்புகளை வந்து பலம் பெற வைக்கிறக்கூடிய கீரைகளையும் வெஜிடபிள்ஸ் அதாவது காய்கறிகளையும் பார்க்கலாம். முதலாவது வந்து முருங்கைக்கீரைங்க. முருங்கைக்கீரை வந்து நம்மளுடைய நரம்புகளுக்கு ஒரு டானிக் மாதிரிங்க. நம்மளுடைய முழு நரம்பு சிஸ்டத்தையுமே இயக்கக்கூடியது நம்மளுடைய முருங்கைக்கீரையில் உள்ள சத்துக்கள். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு முருங்கைக்கீரையை டெய்லியும் நம்ம உணவில் சேர்த்துக்கிறணும். அதாவது சூப்பாவோ இல்லை வந்து முருங்கை இலைகள் கிடைக்கும் பொழுது பவுட்ரு பண்ணி அதை வந்து நம்ம சாப்பாடில் போட்டு சாப்பிட்றது. இல்லை உங்களுக்கு டெய்லி எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவே கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து சூப்பு, முருங்கைக்கீரை சூப்பு வச்சு குடிங்க. இல்லைன்னா சாம்பாரில் கருவேப்பிலை மாதிரி 2 கொத்து உருவி போட்டு சாம்பார் வைக்கும் போதெல்லாம் முருங்கைக்கீரை சேர்த்து முருங்கைக்கீரை சாம்பாராக வைங்க. இல்லை முருங்கைக்கீரை வந்து பொரியல் பண்ணுங்க. இந்த மாதிரி உணவில் வந்து முருங்கைக்கீரையை டெய்லி நீங்கள் கட்டாயமாக நீங்கள் எடுத்துகிட்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் நரம்பு வந்து எப்போவுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்கும். எந்த ஒரு ஸ்டேஜ்லேயுமே வந்து தளர்ச்சி ஏற்படாது, எந்த எதுவுமே ஆகாது. ஏன்னா அது அவ்வளவு பவர்ஃபுல்லானது முருங்கைக்கீரை.
அடுத்து வந்து பசலைக்கீரைங்க. பசலைக்கீரைன்னா நம்ம ஊரில் பார்த்துருப்போம், சிகப்பு கலரில் இருக்கும். அதாவது லிப்ஸ்டிக் செடின்னு சொல்லுவோம் சில பகுதிகளெல்லாம். இதை வந்து நம்ம விளையாட்டுக்காக அந்த பழத்தை பிடுங்கி லிப்ஸ்டிக், அதாவது உதட்டில் வந்து சாயம் பூசுவோம், லிப்ஸ்டிக் சொல்லுவோம். அந்த இலைகள் வந்து அவ்வளவு நன்மைகள். அதில் வந்து விட்டமின் B9 இருக்குது. இது நம்மளுடைய நர்வ்ஸை ரீஜெனரேஷன் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. ஸோ நம்மளோட நரம்பை புதுப்பிக்கிற தன்மை, அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணுறது எல்லாமே இந்த இலைகளுக்கு இருக்குது. பசலைக்கீரை வந்து பச்சை கலர்லேயும் இருக்கும், இன்னொன்று வந்து சிகப்பு கலந்த கீரையும் இருக்கும். சிகப்பு பசலைன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பச்சை பசலைன்னு சொல்லுவாங்க, அதாவது கொடி பசலைன்னு சொல்லுவாங்க. இந்த பசலைக்கீரை வந்து அவ்வளவு இரும்பு சத்தும் கொண்டது. ஸோ வந்து விட்டமின் B9 இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பசலைக்கீரையை உணவில் சேர்த்துக்கிறேங்க. அதுவும் பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிட்றது மிகவும் சிறப்பானது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் உணவில் எடுத்துக்கிறீங்க. அடுத்து வந்து புதினா கொத்தமல்லிங்க. புதினா கொத்தமல்லி நம்ம என்ன நினைப்போம், ஒரு வாசனைக்காக நம்ம ரசத்துலேயோ சாம்பார்லேயோ இல்லை கறி குழம்பு, மீன் குழம்பு, மட்டன் சிக்கன் இந்த குழம்புகளில் வந்து ஒரு வாசனைக்காக ஆட் பண்ணக்கூடியது அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம் கொத்தமல்லியை புதினாவை. ஆனால் இது வந்து நம்மளுடைய உடலை வந்து குளிர்விச்சு நம்மளுடைய நரம்புகளை வந்து அமைதிப்படுத்துறதுக்கும் நம்ம நரம்புகளை சீரமைக்கிறதுக்கும் இந்த கொத்தமல்லி புதினா வந்து உதவி பண்ணுது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வீட்டில் சமைக்கக்கூடிய அனைத்து உணவுகள்லையுமே வந்து கொத்தமல்லி புதினாவை டெய்லியுமே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப நல்லது. அடுத்து பூண்டு வெங்காயம். இந்த பூண்டு வெங்காயம் என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய நரம்புகளில் ஏற்படக்கூடிய நஞ்சுகள், கழிவுகள், இதெல்லாம் நரம்புகளில் இருக்கும்ல, அந்த நரம்புகளில் இருக்கக்கூடிய நஞ்சு கழிவுகளை வந்து வெளியேற்றதுக்கு வந்து இந்த பூண்டு வந்து உதவி பண்ணுது. அதாவது நரம்பை டீடாக்ஸ் பண்ணுறதுக்கு இது உதவி பண்ணுது. அடுத்து வந்து கேரட் பீட்ரூட். இது வந்து ரத்த சோகை இல்லாமல் நம்ம உடலை வந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு கேரட்டும் பீட்ரூட்டும் உதவி பண்ணுது. நம்மளுடைய நரம்பு நர்வ்ஸை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கும் உதவி பண்ணுது. ஸோ முடிஞ்ச அளவு நம்ம கேரட் பீட்ரூட்டை நம்ம வாரத்துக்கு ஒரு முறையாவது உணவில் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து நம்மளுடைய ஹீமோக்ளோபினை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு பீட்ரூட் வந்து உதவி பண்ணும். கேரட்டில் வந்து விட்டமின் ஏ, விட்டமின் சி இருக்கிறதுனால நம்மளுக்கு கண் பார்வை, நம்மளுக்கு இம்யூனிட்டி பவர் இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடியது கேரட். ஸோ முடிஞ்ச அளவு வாரத்தில் ஒரு நாளாவது உணவில் வந்து சேர்த்துக்கிறேங்க. பீட்ரூட் வந்து நம்ம ஜூஸாக எடுத்துக்கிற பொழுது நம்மளுக்கு ஹீமோக்ளோபின் அளவு வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஹீமோக்ளோபின் கம்மியாகும் போது பலவிதமான நோய்கள் வரும், ரத்த சோகை வரும். இதனால் வந்து நிறையா உடலில் பாதிப்புகள் ஏற்படும். ஸோ வந்து பீட்ரூட்டை வந்து நீங்கள் ஜூஸாக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு உடலில் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல்நிலை வந்து கிடைக்கும். அடுத்து நம்ம உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கொள்ள வேண்டியது வந்து எள்ளு, அதாவது நல்லெண்ணெய்ங்க, அதாவது எள்ளில் செய்யக்கூடிய நல்லெண்ணெய்ங்க. அந்த எண்ணெயில் நம்ம சமைச்சு சாப்பிடும் பொழுது நம்மளுடைய நர்வ்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகும். ஆல்ரெடி நம்ம ஆலிவ் ஆயில் சொல்லியிருப்போம். ஆலிவ் ஆயில் கிடைக்க முடியாத பட்சத்துக்கு நல்லெண்ணெய் வந்து யூஸ் பண்ணுங்க. எவ்வளவு எவ்வளோ தூரத்துக்கு நம்ம நல்லெண்ணெய் நம்ம சமையலில் சேர்த்துக்கிறோமோ அவ்வளோ தூரத்துக்கு நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக்கப்படும். ஸோ முடிஞ்ச அளவு நல்லெண்ணெயை சேர்த்துக்கிறோங்க. அதுக்கப்புறம் என்னென்ன நட்ஸுகள் சாப்பிட்டா நம்மளுடைய நரம்புகள் வந்து பலமாகுங்கிறத பார்க்கலாம். முதலாவது வந்து வால்நட், பாதாம், பிஸ்தா, இது எல்லாமே வந்து பி காம்ப்ளெக்ஸ் வந்து விட்டமின்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய நரம்புகள் வந்து ஸ்ட்ரென்த் ஆகும். ஸோ நம்மளுக்கு வந்து நீண்ட நாட்கள் வந்து கை கால் அந்த இழுத்துக்கிறது, மரத்து போகிறது, இது எதுவுமே இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அடுத்த உணவு என்னென்னா சியா விதைகள். சியா விதைகள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இதில் வந்து ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இருக்குது. ஸோ நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புக்களை வந்து கரைக்கிற தன்மை சியா விதைக்கு இருக்குது. இது வந்து வெயிட் லாஸும் பண்ணும். அதாவது நம்மளுடைய உடலில் அங்கங்கே தங்கியிருக்கும்ல கெட்ட கொழுப்பு, அது எல்லாத்தையும் கரைச்சிட்டு நம்மளுக்கு நல்ல கொழுப்பை கொடுக்கக்கூடியது தான் சியா விதைகள். இதில் நிறைய கால்சியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் இது எல்லாமே வந்து சியா விதையில் இருக்குது. முக்கியமாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டு இருக்குது. இதனால் நம்மளுடைய நர்வ்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற வச்சு தான் நம்ம எடுத்துக்கிறணும். சியா விதைகளை அப்படியே எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு வயிறில் பிரச்சனையாகும். இதனால் கூட மரணம் கூட ஏற்படலாம். அந்த அளவுக்கு வந்து அபாயத்தை கொடுக்கக்கூடியது. ஸோ வந்து தண்ணியில் ஊற வச்சு தான் நம்ம இந்த சியா விதைகளை வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். அதே மாதிரி ஆளி விதையுமே வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்டை கொண்டது. இதுவும் வந்து நல்ல கொழுப்புகளை உடலுக்கு கொடுக்கக்கூடியது, கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடியது. இதுவே நம்ம உணவில் சேர்த்துக்கிறலாம். அடுத்து எள்ளில் செஞ்ச எள்ளு உருண்டை, அப்புறம் கருப்பட்டி கலந்த அந்த உணவுகள், இதெல்லாம் நம்ம எடுத்துக்கிற பொழுது நம்மளுடைய நரம்புகள் வந்து பலமாக்கப்படும். முக்கியமாக வந்து வளரும் குழந்தைகளுக்கு வந்து எள்ளு உருண்டை, கருப்பட்டியில் செஞ்ச உணவுகளை வந்து கொடுங்க. அவங்களுக்கு நர்வ் ஸ்ட்ரென்த்து ஆக செய்யும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு இந்த உணவுகளை கொடுங்க. அடுத்து வந்து நம்ம நரம்புகளில் வந்து பலம் பெறுறதுக்கான ட்ரிங்க் என்னென்னங்கிறத பார்க்கலாம். எந்த மாதிரியான ஜூஸ் ஐட்டம் அதாவது குடிக்கலாம்ங்கிறத பார்க்கலாம். முருங்கைக்கீரையில் வந்து முருங்கைக்கீரை சூப்பு வச்சு குடிக்கலாம். அதுக்கப்புறம் பூண்டு பால் வந்து குடிக்கலாம். அடுத்து வந்து கருப்பட்டியில் செஞ்ச ஜூஸ் ஏதாவது நம்ம எடுத்துக்கிறலாம். அதுக்கப்புறம் பாசி பருப்பில் செஞ்ச பாயாசம், இல்லை பாசி பருப்பு லட்டு, பாசி பருப்பு உருண்டை, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் ஐட்டமும் நம்ம எடுத்துக்கிறலாம். இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு, வளரும் குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்து கொடுக்கும் பொழுது அவங்களுடைய நர்வ்ஸ், அந்த நரம்புகள் எல்லாமே நல்ல பலமாக இருக்கும். அவங்களுக்கு வயதாகும் வரைக்கும் அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடும். ஸோ சின்ன வயசுலேருந்தே நம்ம அவங்களுக்கு கரெக்டான உணவுகளை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஏஜ் ஆகும் வரைக்குமே அவங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடியது இந்த உணவுகள். ஸோ இந்த உணவுகளை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே வந்து கொடுக்கணும்.
அடுத்து நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம் என்னென்னா எக்ஸசைஸுங்க. இப்போ உணவு எல்லாத்தையுமே இந்த உணவுகளை ஃபாலோ பண்ணிடுவீங்க. அடுத்து இது கூட வந்து சின்ன சின்ன எக்ஸசைஸ், அதாவது சின்னதாக வாக்கிங் போகிறது அந்த மாதிரி, இல்லைன்னா வந்து யோகா பண்ணுறது, உங்களால் எது முடியுமோ அதை வந்து டெய்லி ஒரு 15 நிமிஷம், முடிஞ்சால் அரை மணி நேரம். ரொம்ப எனக்கு டைம் இருக்குது, நான் நல்லா பண்ணுவேன் அப்படின்னா 1 மணி நேரம் கூட நீங்கள் தாராளமாக வாக்கிங் போகலாம். அப்படி நீங்கள் அப்போ அப்போ நீங்கள் உடற்பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய கால் நரம்புகள், உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நரம்புகளுமே உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகும், நல்ல வேலை செய்யும். உங்களுக்கு எப்பொழுதுமே வந்து ஒரு எனர்ஜி கிடச்சிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது நீங்கள் எப்போவுமே ஆக்டிவாகவும் சுறுசுறுப்பாகவும் இருப்பீங்க. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நண்பர்களே, இந்த உணவுகளை நீங்கள் தினமும் உங்கள் உணவில் சேர்த்து பாருங்கள். 10 நாள்லையே உங்கள் உடம்பில் ஒரு லைட்டான ஃபீலிங் உங்களுக்கு ஏற்படும். நரம்பு துடிப்பு, கை கால் குத்துறது, வலிக்கிறது, இந்த மாதிரியான ஃபீல் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிரும். 10 நாள்ல உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்களுக்கு ஏற்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.